ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் அருளி செய்த திருமொழி என்னும் திருமொழியில் நெறிந்தகரும் என்னும் சொல்லும்படியான பத்து பாசரம். நேற்று வரை ஏழு பாசனங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று எட்டாவது பாசனத்தினுடைய பொருள் பார்ப்போம். மைத்தகும மலர்குழலால் வைதேவி விண்ணப்பம், மைத்தகும மலர்குழலால் வைதேவி விண்ணப்பம், ஒத்து புகழ்வானருக்கோர் உடனிருந்து நினைத்தேட, ஒத்து புகழ்வானருக்கோர் உடனிருந்து நினைத்தேட, அத்தகு சீர் அயோத்தியர்கோன் அடையாளம் இவை மொழிந்தான், அத்தகு சீர் அயோத்தியர்கோன் அடையாளம் இவை மொழிந்தான், இத்தகைய நடையாளம் ஆ ஆ இத்தகைய நடையாளம் இதவன் கை மோதிரமே, இத்தகைய நடையாளம் இதவன் கை மோதிரமே. சீதையை ராவணன் கவர்ந்து கொண்டு போய் அசோகவனத்தில் சிறை வச்சிருக்கிறான். இங்கே அனுமன் தூது போய் ஒவ்வொரு அடையாளமாக தெரிவிக்கிறாரு. முதல் பாசுரத்தில் ஜனகனுடைய அரசவையில் வில்ல வளைத்து சீதையை மணந்தது ஒரு அடையாளத்தை தெரிவித்தார். அதே பாசுரத்தில் பரசுராமர் வில்ல ஒடித்தது ஒரு அடையாளமாக தெரிவித்தார். ரெண்டாவது பாசுரத்தில் மல்லிகை மா மாலை சூடன்ற ஒரு அடையாளமாக தெரிவித்தார். மூன்றாவது பாசுரத்தில் பதினான்கு ஆண்டு காடு செல்ல ராமன் காட்டுக்கு ஆயத்தமாகறான். அப்போ அண்ணா அண்ணா நானும் அவன் கூட வருவேன்னு சொல்லிட்டு லக்குமணனும் கூட வந்ததை ஒரு அடையாளம் தெரிவித்தாங்க. நான்காவது பாசுரத்தில் குகனும் ராமரும் நட்பு கொண்டது அடையாளம் தெரிவித்தாங்க. அஞ்சாவது பாசத்தில் பரதன் ராவணத்தில் போய் அண்ணா அண்ணா நீ நாட்டுக்கு வரணும்னு சொல்லி அண்ணனுடைய திருவடியை பணிந்து அந்த பாதுகையை வாங்கி வந்ததை ஒரு அடையாளமாக தெரிவித்தாங்க. ஆறாவது பாசுரத்தில் காகத்தினுடைய கண்ணை அறுத்தது ஒரு அடையாளமாக தெரிவித்தார் அனுமன். ஏழாவது பாசுரத்தில் லக்குமணன் பிரிந்ததும் ஒரு அடையாளமாக அனுமன் தெரிவித்தார். இப்போ எட்டாவது பாசுரத்தில் என்ன ஒரு அடையாளத்தை தெரிவிக்கிறாருன்னு பார்ப்போம். மைத்தகுமா மலர் குழலால் வைதேவி விண்ணப்பம். விண்ணப்பம்னா ஒரு செய்தி கொண்டு வந்து ஒருத்தர்கிட்ட தெரிவிக்கிறது. மைத்தகுமா. இப்போ பாசுரங்கள் வந்து கதை ராமாயணம் நிறைய பேர் சொல்கிறாங்க, கதையாக சொல்லிடுவாங்க. இப்போ பாச ஆழ்வார்கள் பாசுரப்படி ராமாயணம் இது. பாசுரத்தில் பதம் பதமாக வரி வரியாக நாலு வரிக்கு ஒவ்வொரு வரியினுடைய சொல்லை வச்சு ராமாயணம் இது வந்து.
மைத்தகுமா மலர் குழலால், மையினா கருப்பு வண்ணம், மலர் குழல்னா மலர் சூடிய குழல்னா முடி ஒன்று, குழல்னா புல்லாங்குழலுக்கு ஒன்று, ரெண்டு பொருள் குழலுக்கு. அப்போ வண்ணமயமான கருமையான மலர் சூடிய கூந்தல் வைதேகின்னு தெரிவிக்கிறாரு அனுமன். மைத்தகுமா, மையினா கருப்பு, வண்ணம்னா கருப்பு கலரு, my கூந்தல் வந்து கருமையான நிறமாக இருக்கும். அந்த கருமையான நிறத்தில் மலர்களை சூடி இருக்கும்படியான வைதேகின்னு தெரிவிக்கிறார் அனுமன். மைத்தகுமா மலர் குழலால் வைதேவி விண்ணப்பம். வைதேகி வைதேகி நான் ஒரு விண்ணப்பம் சொல்கிறேன், இவ்வளோ அடையாளம் சொல்லி வந்தேன், நீங்கள் எதையும் நம்பலை, இந்த அடையாளத்தையாவது கேளுங்கன்னு தெரிவிக்கிறார். மைத்தகுமா மலர் குழலால் வைதேவி விண்ணப்பம் ஒத்து புகழ் வானருக்கோர் உடனிருந்து நினைத்தேட. ராமர் வானர சேனைங்கள்லாம் அனுமன்லாம் ஒன்று கூடி சீதையை தேடுறாங்க. ஒத்து புகழ் வானருக்கோர், வானரம்னா அந்த குரங்கு இனங்கள், வானரம்னா குரங்கு, குரங்கு இனங்கள்லாம் சேர்ந்து அனுமனும் கூட சேர்ந்து சீதையை தேடக்கூடிய தேடுறாங்களாம் தெரிவிக்கிறார். ஒத்து புகழ் வானருக்கோர் உடனிருந்து, உடனிருந்தன்னா ராமரும் தேடுறாராம், உடனிருந்து அனுமனும் தேடுறார், உடனிருந்து நினைத்தேட. அப்போ தேடுகிற சமயத்தில் அனுமன் தெரிவிக்கிறாரு, சுவாமி நான் போய் தேடி வரேன்னு சொல்லிட்டு அனுமன் தேடும் படலத்துக்கு வராரு, தேட போகிறாரு. அப்போ தேடும்போது ராமர் என்ன செய்கிறாருன்னா, தன் கையில் அணிந்திருந்த அந்த கணையாழின்னு சொல்லும்படியான மோதிரத்தை அனுமன் கிட்ட கொடுத்து அனுப்புகிறாரு. அப்படி சீதை தேடிட்டிங்கன்னா கிடைச்சிதுன்னா இந்த அடையாளத்தை தெரிவின்னு சொல்லிட்டு அனுமன்கிட்ட அந்த கணையாழியை கொடுக்குறாரு ராமன். ஒத்து புகழ்வானருக்கோர் உடனிருந்து நினைத்தேட அத்தகு சீரயோத்தியர்கோன் அடையாளம் இவை மொழிந்தான். அத்தகு சீரயோத்தியர்கோன், கோன்னா அரசன், அயோத்தியர்கோன்னா தசரதன், தசரதருக்கு பிற்பாடு யாருன்னா ராமன் தான் அரசாளன். அதனால் இந்த அயோத்திக்கு அரசாளக்கூடிய ராமன், அயோத்தி அரசாளும்படியான ராமன் கொடுத்து அனுப்பின இந்த மோதிரம் தாயே பாருங்கன்னு தெரிவிக்கிறார். அத்தகு சீரயோத்தியர்கோன் அடையாளம் இவை மொழிந்தான். மொழிந்தான்னா அந்த மொழினா வார்த்தை, உன்னுடைய கணவர் என்னுடைய ராமன் இந்த மோதிரத்தை கொடுத்து அனுப்புனார்னு சீரகட்டை காண்பிக்கிறாரு அனுமன். அத்தகு சீரயோத்தியர்கோன் அடையாளம் இவை மொழிந்தான்.
இத்தகையான் அடையாளம் இதவன்கை மோதிரமே. அம்மா அம்மா வைதேகித்தாயே, உன்னுடைய கணவர் ராம, என்னுடைய தலைவன் ராமனாக இருக்கும்படியான அந்த மோதிரத்தை என் கையில் கொடுத்து உன்னிடத்துல சேர்க்க சொன்னாருமான்னு சொல்லிட்டு அந்த கணையாழியை சீதை இடத்துல கொடுக்குறாங்க. அத்தகு சீரயோத்தியர்கோன் அடையாளம் இவை மொழிந்தான் இத்தகையான் அடையாளம் இது அவன் கை மோதிரமே. இந்த ராமனுடைய மோதிரம் தாயே, பாருங்க தாயேன்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாரு. இத்தனை பாசுரத்துலேயும் எட்டு பாசுரத்துலேயும் ஒவ்வொரு அடையாளத்தையும் தெரிவிச்சு வந்து இந்த பாசுரத்திலையும் கொடுக்குறாரு. வாங்கிக்கிறாங்க அந்த சீதா தாயி, அதை பார்க்குறாங்க. அடுத்த பாசுரத்தில் என்ன தெரிவிக்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த மோதிரத்தை கொண்டாந்து சீதை இடத்தை ஒப்படைச்சி அடையாளத்தையும் தெரிவிக்கிறாரு. ஆகையினால் இந்த எனக்கு தெரிஞ்ச வரையில் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறேன். இதில் தவறு இருக்கலாம், சொல்ல வேண்டியது இருக்கலாம், தெரிஞ்சது இருக்கலாம், தெரியாது இருக்கலாம். அதனால் குற்றம் குறை இருந்தாலும் மன்னித்து இந்த கருத்துக்கள் ஏதாவது தெரிவிக்க இருந்தால் கருத்து தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் தான் மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்து பாசுரங்களை அது எனக்கு தெரிஞ்ச வரல இந்த பொருளுரையை தெரிவிக்கலான்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் அந்த ஷேர் பண்ணுறதுலையோ இப்போ வந்து லைக் பண்ணுறதுல தான் எனக்கு ஆர்வத்தை ஊட்டக்கூடிய ஒரு செயல்பாடு வரும், மீண்டும் சொல்ல ஏற்பாடாகும். ஆகையினால் நாளைக்கு அடுத்த பாசுரத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.